கை முழுக்க மருதாணி வச்சுக்க யாருக்கு தாங்க பிடிக்காது? இந்த முறையில் மருதாணி அரைச்சு பாருங்க. சிவக்காத மருதாணி கூட நல்லா சிவப்பாயிடும். முதல்ல மருதாணியை சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ரொம்ப கொஞ்சமாக புளி, ஒரு பாக்கு ஒரு பாக்கெட் கிடைச்சாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கொட்டைப்பாக்கு இருக்கு இல்லையா, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் உடச்சி. அது கூட ரெண்டு கிராம்பு, இதையெல்லாம் வச்சு பல்ஸ் மோடில் போட்டு மிக்சியில் தண்ணி விடாமல் முதல்ல அரைச்சிருங்க. இப்போ நான் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்ததை பாருங்க. இப்போது இதில் லேசாக தண்ணியை தெளித்து மீண்டும் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைச்சிருங்க. அரைச்சா இப்போது நல்லா விழுது மாதிரி ஆகிடும். நான் ஜஸ்ட் அந்த சைடில் இருக்கிற மருதாணியை திருப்பி விடும் பொழுது என் கை எவ்வளோ செவந்திருக்கு பாருங்க. இப்போது இந்த மருதாணியை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மருதாணியை உடனே போடுறதை விட கொஞ்ச நேரம் வச்சிருந்தா, அதாவது ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் வச்சிருந்தா அது கலர் மாறும். அந்த கலர் மாறின பிறகு நமக்கு பிடிச்ச வடிவத்தில் நம்ம கையில் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் கையில் வச்சுருந்தேன். மருதாணியை எடுத்த உடனே அது ஆரஞ்சு கலரில் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் அது நல்லா சிவப்பாக தெரியும். மருதாணியை எடுத்த உடனே கழுவிட்டு நம்ம தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் கையில் பூசிக்கிட்டா அடுத்த நாள் இன்னும் நல்லா சிவப்பாக இருக்கும். பெரும்பாலும் இப்படி பண்ணினாலே போதும். இல்லை எனக்கு இன்னும் டார்க்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மருதாணி அரைக்கும் பொழுதே அரை மூடி எலுமிச்சை அதை சேர்த்துக்கிட்டா இன்னும் வந்து நல்லா டார்க்காக இருக்கும். ஆனால் அது எல்லாருக்கும் ஒத்துக்குமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா சில பேருக்கு சளி பிடிக்கலாம், உங்களுக்கு எதுவும் செய்யாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எலுமிச்சை அதில் தாராளமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னும் மருதாணி நல்லா சிவக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த மருதாணியை எடுத்த பிறகு தோசைக்கல்லில் சுட வச்சு அதில் நாலஞ்சு கிராம்பை போட்டு அந்த கிராம்பு வர்ற புகை விடும் இல்லையா, அந்த சமயத்தில் நம்ம கையை அதில் வந்து காட்டினாக்கா இன்னும் மருதாணி சிவப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முயற்சி பண்ணி பாருங்க.